சற்றுமுன் modi சொந்த ஊரில் பாஜக படுதோல்வி, அதிர்ச்சி தந்த சர்வே ரிப்போர்ட், மிரண்டு போன பாஜகவினர். அதாவது குஜராத் மாநிலத்தில் 2014, 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல்களை விட இந்த ஆண்டு தேர்தலில் வாக்குப்பதிவு வெகுவாக குறைந்துள்ளது. இது அரசியல் கட்சிகளிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நாடு முழுவதும் மக்களவை தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடந்து முடிந்துள்ளது. இதில் குஜராத்தில் மொத்தமுள்ள 26 தொகுதிகளில் 25 மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்துள்ளது. இதில் பதிவான வாக்கு சதவீதங்களின் முதல் கட்ட புள்ளி விவரங்களை மத்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வருகிறது. இதில் கடந்த ஆண்டு தேர்தல்களை விட மிக குறைவான எண்ணிக்கையில் வாக்குகள் பதிவானதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கடந்த 2019ஆம் ஆண்டு முடிந்த மக்களவைத் தேர்தலில் குஜராத்தின் வாக்கு சதவீதம் 64.11. இது 2014இல் 63.66% இருந்தும் அனைத்து தொகுதிகளிலும் பாஜகவே வெற்றி பெற்றன. ஆனால் நேற்று நடந்து முடிந்த வாக்குப்பதிவானது மிகப்பெரிய அளவில் குறைந்து வெறும் 57% வாக்குகள் மட்டுமே பதிவாகி உள்ளது. இந்த மாநிலத்தில் அதிக வாக்குகளாக 68.75% பைரூஸ் தொகுதியில் பதிவாகி இருந்தன. இங்கு இந்தியா கூட்டணியின் சக உறுப்பினரான ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளர் சைத்ரா வாசவா போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் 1998 முதல் பாஜக எம்பியாக 7வது முறையாக இருந்த மன்சுக் வாசவா பாஜகவிற்காக போட்டியிடுகிறார். அதேபோல் குஜராத்தின் 26 தொகுதிகளில் congress 24 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. மீதமுள்ள பைரூச், பாவ்நகர் தொகுதிகள் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பைரூச்சில் 2019 தேர்தலில் 73.49% வாக்குகள் பதிவாகியிருந்தன. சட்டப்பேரவைக்காக நடைபெற்ற 5 தொகுதிகளில் சராசரியாக 60% வாக்குகள் பதிவாகி உள்ளன. மேலும் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்ததை அடிப்படையாக கொண்டு குஜராத்தின் 25 தொகுதிகள் யாருக்கு என்ற விவாதம் சூடாகி வருகிறது. ஏனென்றால் பிரதமர் நரேந்திர modi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சொந்த மாநிலமாக குஜராத் இருந்து வருகிறது. பாஜகவின் ஆதிக்கம் கொண்ட இந்த மாநிலத்தில் மார்ச் 1998 முதல் தொடர்ந்து அந்த கட்சியின் முதல்வர்களே தொடர்ந்து வருகின்றனர். இதில் கடந்த 2001 முதல் மே 22, 2014 வரை முதல்வராக நரேந்திர modi இருந்ததும் நினைவு கூறத்தக்கது. ஆனால் modi சொந்த ஊரான குஜராத்தில் முதன் முதலாக பாஜக படுதோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த முறை அமைந்திருப்பதாக பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. ஆனால் இந்த வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே modi சொந்த ஊரான குஜராத்தில் பாஜக படுதோல்வி அடைவது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.